ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோட நீண்ட நாள் ஆசை நிறைவேறிடுச்சு இன்றைக்கி. அப்படி என்ன ஆசைனா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்துட்டு மேக்கப் செட் வந்து அந்த மேக்கப் கிட் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நிறைய நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அமெரிக்காவிலேருந்து நமக்கு ஒரு பார்சல் அமைச்சிருக்காங்க. சுபான்னு ஒரு சிஸ்டர் தான் நமக்கு அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா இது அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்ட பொருள் நமக்கு கிடைக்குதுங்கிற சந்தோஷத்தை வந்து நம்ம சொல்ல வெளியே அந்த அதை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சந்தோஷம். எனக்கு மேக்கப் செட் வந்துட்டு இங்கேயே இப்போ இவங்க நீ ஆசைப்படுற இங்கே வாங்கிக்கமுல, நான் இல்லைன்னா ஆர்டர் போடுறேன், ஆன்லைனில் வாங்கிக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வர்ற மேக்கப் செட்டு தான் எனக்கு வேணும்னு நினச்சி ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன். அந்த சிஸ்டர் வந்துட்டு அவங்க இப்போ ஏப்ரல் மாதம் இங்கே இந்தியா வரேன்னு சொல்லிட்டு அவங்க எனக்காக அமெரிக்காவிலேருந்து வாங்கி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இது கிடைச்ச சந்தோஷத்தை தாண்டி அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதை வாங்கி கொடுக்கறதுக்கான மனசு வரணும்ல. அதனால் சிஸ்டருக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. மேக்கப் கிட்டோட வந்து பர்ஃப்யூமும் அமைச்சிருக்காங்க, ரெண்டுமே அமைச்சிருக்காங்க. எனக்கு வந்துட்டு இதை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம், தாங்க முடியல எனக்கு.
எல்லாமே நெட்டில் அடித்து பார்த்தா எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ரே ரேட் ஜாஸ்தியாக. இது நெட்டில் அடித்து பார்த்தாங்க, எல்லாமே ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியாக தான் இருக்குது. பாட்டில்லாம் சு பாட்டிலோட
எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டானுங்க முன்னாடியே. ஆர்வம் தான்.
ஏங்க நமக்கு வந்துட்டு நம்ம ஆசைப்பட்டது ஒன்று வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்காம நம்மளால இருக்க முடியுமா? நாங்கள் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டோம். ஆ அடுத்து ஓப்பன் பண்ணுவோம்டா. மகிக்கு வந்து மேக்கப் கிட்ட அது பண்ண ஓப்பன் பண்ணணுமா? ஆ நாங்கள் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். நாங்கள் இது வந்து இப்போ பார்சல் வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளுக்கு முன்னாடியே பார்சல் வந்துட்டோம். நாங்கள் வெளில போயிருந்ததுனால வாங்க முடியலை. வந்து நேற்று தான் பார்சலை கையில் வாங்கினோம். பாருங்கள், இந்த பாட்டில் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
எல்லாம் காஸ்ட்லியாக தான் நம்மளுக்கு தெரியுது. நெட்டில் அடித்து பார்த்தோம்ல, எல்லாம் ரேட்டு ஜாஸ்தி தான்.
ம் ம் பர்ஃப்யூம் நம்ம ஊரில் கிடைக்கிறது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க இங்கே வாங்கி அடிப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருந்தாலே ஸ்மெல்லு அப்படியே நல்லா ஹெவியாக. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க சென்ட் அடிச்சிருக்காங்கன்னா அப்படியே தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, மைல்டாக நல்லா இருக்குது. அந்த ஸ்மெல்லு எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் நேற்றெல்லாம் வெளில போகிறப்பெல்லாம் எடுத்து அடிச்சுட்டு எனக்கு அவ்வளோவா அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. எது எது எதுடா உனக்கு வேணும் மகி? எது? ஓ, மகிக்கு இதுதான் வேணுமாடா? கொண்டா. ம் மகிக்கு இந்த பாட்டில் தான் பிடிச்சிருக்கான். பாட்டிலே சூப்பராக இருப்பாராம்மா.
ம் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம்
பாட்டில் எல்லாமே சூப்பராக இருக்குது. வைடா. ம் ஆ சூப்பராக இருக்குது எல்லாமே.
ஆ ஆ சொல்லவா? சிஸ்டர் பேசுகிறப்ப வந்துட்டு மேக்கப் கிட் நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் கையில் பார்சல் வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் பர்ஃப்யூமும் இருந்தது. இது ஃபஸ்ட்டு வந்து பர்ஃப்யூம்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் இன்னொன்று ஏதோ இருக்கு, இன்னொன்று இவங்க சொல்லிட்டாங்க.
இந்தாக்கா.
அதுக்குள்ளாரே ஃபேஷியல் பண்ணுற ஃபேஷியல் கிட்டுன்னு சொன்னாங்க.
அது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி தான் தெரிஞ்சது.
ஆ அப்போ அதுக்கு ம் வாசம் வருதா?
வந்து நல்லா வாசம்.
நல்லா வாசம் வருதா? ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு உள்ளே கொண்டுட்டு வரல. நாங்கள் கரெக்டாக வெளியில் உட்காந்துருந்தோம். அவங்க வந்த உடனே வெளியிலேயே வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து நம்ம மேக்க என்னது பர்ஃப்யூம் எல்லாம் பார்த்துட்டோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து முக்கியமான ஒரு பொருளை உங்களுக்கு காமிக்க போகிறேன் வாங்க.
மேக்கப் செட்
மேக்கப்பு எடுத்து மகிழ் எத்தனை தடவை எடுத்து பார்த்தாத?
வந்து ரெண்டு வாட்டி
ரெண்டு வாட்டி. நேற்றுலேருந்து ரெண்டு வாட்டி வீடியோ அமலாக்காவா வீடியோ எடுப்போம், அமலாக்காவா வீடியோ எடுப்போம்னு மகியும் ரொம்ப ஆர்வம்.
ஓரியல் ஓரியல் தெரில, எனக்கு உச்சரிக்கிறது இல்லை.
நான் அடித்து பார்த்தேன் தான். ஓரியல் ஓரியல்
ஓரியல் தெரில, என்னென்ன உச்சரிக்கிறது இல்லை. ஓரியல்.
ஃபஸ்ட்டு இது எனக்கு ஓப்பன் பண்ண வரல பார்த்துக்கோங்க.
ம்
சித்தப்பா கற்று கொடுத்தாங்க.
ஆ சித்தப்பா தான் கற்றுக் கொடுத்தாங்க. பாருங்க நம்ம மேக்கப் கிட்ட. நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப ஒன்று தான் இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறப்ப தான் நிறைய வந்துச்சு. பாருங்க ஓப்பன் பண்ணுறேன்.
நான்
ஆ ஓப்பன் பண்ணுங்க. பண்ணியாச்சா?
நான் லிப்ஸ்டிக்கை ஃபுல்லாக
லிப்ஸ்டிக் மகி மகி சொல்லி கொடுக்குது.
ம் ம்
இது இது லிப்ஸ்டிக்கா, இது கண்ணுக்கு போடுறதுக்கா, இது பவுடருக்கான்னு எல்லாம் மகி சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு. அது
இல்லை, லிப்ஸ்டிக் இந்த இது போட்டுட்டு லிப்ஸ்டிக் போடணும்.
ம் லிப்ஸ்டிக் போட்டு போடுறது. பாருங்க, இது வந்துட்டு எனக்கு
கண்ணுக்கு போடுறது
இரு. ம்.
மேக்கப் வந்து மேக்கப் செட்லாம் வந்துட்டு நாங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. மேக்கப்பும் இது மாதிரிலாம் போட்டது கிடையாது. எனக்கு வந்துட்டு இது எப்படி பயன்படுத்தணும்னு இப்போ நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் பயன்படுத்தணும். இன்னொன்று என்னன்னா, எனக்கு வந்துட்டு இதெல்லாம் பயன்படுத்தணும்னு எனக்கு ஆசை கிடையாது. எனக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கணும், நம்மள்கிட்ட இது யார்கிட்டையும் கேட்டால் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லணுங்கிற ஒரு ஆசை தான் எனக்கு. இதெல்லாம் பயன்படுத்தணுங்கிற ஆசை எனக்கு கிடையாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வீட்டில் ஆனால் போட்டு பார்ப்போம். ஆனால் மற்ற டயத்துலலாம் எனக்கு அது போடுறது எங்களுக்கு எனக்கு பிடிக்காது. பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பேன். ஆனால் என்கிட்ட இருக்கணுங்கிற ஒரு ஆசை. இது ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது, பயன்படுத்தலாம்.
இதுவும் லிப்ஸ்டிக்கு கண்ணுக்கு போடுறது.
ரொம்ப சந்தோஷம் அதை பார்க்குறப்ப. பார்த்து பார்த்து பாக்ஸ் எடுத்து பார்த்துருப்பாரு.
ஏன் அதுக்கு மேலே வச்சுக்க கூடாதா?
ஆ ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அவ்வளோதான் டைம் போட்டிருக்கா, எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கா. ஆ
கீழே வாங்கிக்கா.
ம் நானாக வந்துட்டு மேக்கப் போட்டு நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். நான் வீடியோவில் சர்ச் பண்ணி நெட்டில் பா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள்.
இது வந்து கண்ணுக்கு போடணும்.
அது எது எதுக்கு மகி சொல்கிறாங்க பாருங்க.
இது கண்ணுக்கு போடணும். இது பவுடரு, லிப்ஸ்டிக்கு, இதுவும் கண்ணுக்கு போடணும்.
ம் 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 ம்
இது லிப்ஸ்டிக்கு, இது வந்து கண்ணுக்கு போடணும்.
ம்
இது வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு இது போடணும்.
ஓ, இதெல்லாம் எதுக்குடா?
இதெல்லாம் கண்ணுக்கு போடுறதுக்கு தொட்டு, இது வந்து பவுடர் அடிக்கிறது.
எல்லாம் மகி தான் மகி சொல்லிடுச்சு பாருங்க. ஆ நல்லா இருக்கலாமா. நாங்கள் இங்கேருந்து வரல தொட்டு நானும் மகியும் போட்டு பார்ப்போம்.
அது ஃபவுண்டேஷன் தானே அது?
ஃபவுண்டேஷன், இது ஃபவுண்டேஷன், இதுவும் ரெண்டுமே ஃபவுண்டேஷன் தான்.
இந்த கலர் நல்லா இருக்கு, கையை காட்டு.
ம் ஒவ்வொருத்தர் கலருக்கு ஏற்ற மாதிரி உள்ளதுங்க. ஸோ
இது பாருங்க.
ம்.
ம் இது ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு இந்த கலர் இந்த கலர் எனக்கு செட் ஆகுமோ, இந்த கலர் தான் நான் போடணும்.
இந்த கலர்
ஆனால் இந்த சந்தோஷத்துக்கு நம்ம ஈடே சொல்ல முடியாது. என்னமோ ஒரு பத்து கோடி ரூபா பணம் கொடுத்தா கூட நமக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்காது. இதை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதுக்கு வந்துட்டு சுபாஷ் சிஸ்டருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இதை அதான் சொல்கிறேன், க எவ்வளோ நாள் நான் இருக்கோ அது நம்ம சுய நில நினைவோடு நான் இருக்கிறோனோ அது வரைக்கும் இதை மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டது நமக்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காங்கங்கிறப்ப அதை நம்ம மறக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஃபோட்டோவில் வீடியோவில் எனக்கு காமிச்சிருந்தாங்க மொபைலில். அப்போ கூட குட்டியாக இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் நான் இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நானும் வந்துட்டு ஒரு நாளைக்கு உங்களுக்கு மேக்கப் போட்டு காமிக்கிறேன் எனக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், நெட்டில் இன்றைக்கி எனக்கு அடித்து பார்த்து மேக்கப் போட்டு காமிப்போம்.
ம். இப்போ எங்கே வேணாலும் சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
எனக்கு போடணும், எனக்கு போடணும்.
ம் ம் சரி, நான் உனக்கு எனக்கு போடணும், உனக்கு போடணும், எனக்கு போடணும். நம்ம ரெண்டு பேரும் போடுவோம் மகி.
ஆ.
ம் பத்திரமா பீரோவில் வச்சுக்குவோம், வெளியிலலாம் வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து மேக்கப் கிட்டு அப்புறம் பர்ஃப்யூம் ரெண்டுமே நாங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தோம். ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்தது. ரொம்ப நன்றி சிஸ்டர், எனக்காக நீங்கள் வாங்கி, நான் எங்கள் வீடியோவில் நான் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணி எனக்காக வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ரொம்ப சந்தோஷம். ம்.